Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே ரொம்ப சுலபமாக பேக்கரி சுவையில் அருமையான boondi laddoo தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். செய்கிறதுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் தான் ஆகும். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான boondi லட்டு பேக்கரி ஸ்டைலில் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே ஸ்வீட் செய்தாலுமே கொஞ்சமாக இனிப்பு தூக்கி கொடுக்கறதுக்காக கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, நான் கலர் கொடுக்கறதுக்காக வீட்டுக்கு நார்மலாக சமையலில் யூஸ் பண்ணுற மஞ்சள் தூள் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபுட் கலர் சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. விஸ்கு வச்சு கரைக்கும் போது நமக்கு நல்லாவே கரைக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டேன். நீங்கள் கரைச்சி எடுக்கும்போது இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கிற மாதிரி கரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு எண்ணெய் குடிக்காது, அதே சமயத்தில் குண்டு குண்டாக பூந்தி கிடைக்கும். இப்போ மாவை கரைச்சிட்டு பூந்தி பொரித்து எடுக்கிறதுக்காக அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாயில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ பூந்தி பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி வீட்டில் நார்மலாக ஜல்லிக்கரண்டி இருக்கும், அதுதான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பூந்தி கரண்டின்னு நமக்கு கிடைக்கிது கடைகளில், அது வாங்கிக்கிட்டாலும் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்த மாவு எண்ணெய் நல்லா காஞ்சி இருக்கணும். இப்போ நம்ம ஊற்றி விட்டோம்னா உடனே அப்படியே குண்டு குண்டாக மேலே வருது பாருங்கள். எண்ணெய் நல்லா காஞ்சி இருந்துச்சுன்னா தான் இந்த மாதிரி குண்டு குண்டாக மேலே வரும். நம்ம தேய்ச்சி விடக்கூடாது, அப்படியே ஊற்றிட்டு இந்த மாதிரி தட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து உழுந்துடும். அப்போ நமக்கு குண்டு குண்டாக கிடைக்கும் பூந்திகள். இப்போ பார்த்தீங்கன்னா பூந்தி நம்ம முறுமுறுன்னு வேக வைக்கக்கூடாது, நமக்கு சாஃப்டாக இருக்கணும், அதே சமயத்தில் வெந்து இருக்கணும். நமக்கு மேலே போட்டு பொரித்து மேலே வந்ததுன்னா போதும், வெந்து இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா மிதந்து வந்துருக்கு பாருங்கள், வெந்திருக்கும். நீங்கள் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த பதத்துக்கு வெந்து வந்தால் போதும். இப்போ நான் எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் பிளேட்டில் போட்டிருக்கேன். அதில் போட்டு விட்டிங்கன்னா எக்ஸஸாக எண்ணெய் இருந்துச்சுன்னா கூட அந்த டிஷ்யூ பேப்பர் இழுத்துக்கும். மீதமுள்ள எல்லா மாவுமே இதே மாதிரி பூந்திகளாக பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் வேறு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அது இந்த கப்பால் தான் நம்ம ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருந்தோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம ஸ்வீட்லாம் செய்யும்போது எல்லாமே கரெக்டான அளவில் இருக்கணும். அரை கப் தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியான அளவில் இருக்கும். இப்போ நம்ம இதை கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டுட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா நான் ஒரு மூணு கிராம்பு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது வாசனை நல்லாயிருக்கும், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா கூட விட்டுடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்து அடித்து வச்சுருக்கேன். நீங்கள் ஏலக்காய் தூளாக வச்சுருந்தீங்கனாலும் அதையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பாகு பதம் தான் நமக்கு வரும். ரொம்ப நேரம் கொதிக்க விட வேணாம். நுரைச்சி கொதிச்சு வந்துன்னா எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா போதும். அப்படியே கையில் தொட்டுட்டு நமக்கு விட்டு வரும். இந்த பதத்துக்கு இருந்ததுன்னா போதும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், அப்படியே லேசாக வரும், அப்படியே விட்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த பதம் இருந்ததுன்னா போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தான் நம்ம பூந்திகளை சேர்க்கணும். அடுப்பு ஆனில் இருக்கக்கூடாது. இப்போ சேர்த்துட்டு நல்லா அந்த பூந்தி எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம சர்க்கரை பாகு சூடாக இருக்கும்போதே பூந்தியில் சேர்த்து கலந்து விட்டோம்னா தான் அந்த சர்க்கரை பாகெல்லாம் பூந்தி எல்லாம் நல்லா இழுத்துட்டு நமக்கு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நமக்கு பூந்தி இன்னுமே நல்லா சாஃப்டாகி வரும். இதை அப்படியே கலந்து விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. இப்போ கலந்து வச்சது ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிட்ட ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சர்க்கரை பாகு ஃபுல்லாகவே நல்லா அந்த பூந்திகள் எல்லாமே இழுத்துடுச்சு. இப்போ இந்த பூந்தியிலேருந்து ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு மட்டும் எடுத்து மிக்சி கப்பில் சேர்த்துட்டு பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இல்லைன்னா நமக்கு லட்டு பிடிக்க முடியாது, உதிர்ந்து உதிர்ந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பல்ஸில் போட்டு எடுத்துக்க ரொம்ப நைஸாக மைய வைக்க வேண்டாம். இந்த மாதிரி பல்ஸில் போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இதையுமே அது கூட சேர்த்துட்டு நல்லா அப்படியே அந்த பூந்தியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்து விட்டுட்டு நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யில் ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி, ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு திராட்சை சேர்த்து பொரிச்சிருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த முந்திரி திராட்சை சேர்த்து கலந்து விட்டுங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா டைமண்ட் கல்கண்டு கிடைக்கும் பாருங்க, அது கூட சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டு நம்ம கரண்டியால் கலந்துருக்கோம், கையால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நமக்கு கை பொறுக்கிற சூடு, வெது வெதுப்பான சூடு இருக்கும். நல்ல சூடு இருக்க வேண்டாம். அந்த மாதிரி வெது வெதுப்பான சூடு வந்த பிறகு உங்களுக்கு லட்டு நீங்கள் எந்த சைஸில் பிடிக்க போகிறீங்களோ நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த சைஸில் பிடிச்சிருந்தேன். நமக்கு நல்லா சுவையான பேக்கரி ஸ்டைலில் பூந்தி லட்டு ரொம்ப அருமையாக நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.